ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டு நம்ம ஒரு 2 டேஸ் பிஃபோர் UPLோட சேஃபிலைசரை பற்றி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதோட பயன்கள் என்ன, என்ன மாதிரியான பயன்பாட்டுக்கெலாம் அதை யூஸ் பண்ணலாம், நெல் வயல் மற்றும் மற்ற எல்லாத்துக்குமே நோய் தாக்கத்தை எந்த அளவுக்கு பாதுகாக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அதை பற்றியான சில சந்தேகம் கேட்டிருக்காங்க. அதை தான் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு அந்த UPLோட SAAFILIZER வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் அல்லது நம்ம வெப்சைட்லேயுமே நீங்கள் டேரெக்டாகவே வாங்கிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேஃபிலைசரை பற்றி சொல்லியிருந்ததுக்காக நெல் வயலில் இது எப்போ பயன்படுத்தலாம், நான் வேம் போட்ட பிறகு உடனே பயன்படுத்தலாமா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகம் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இது நெல் வயலில் நம்ம எப்போ வந்து பயன்படுத்தணுன்றதை டீட்டெயிலாகவே சொல்கிறேன். ஸோ நெல் வயலை நீங்கள் நடவு செஞ்ச, அதாவது பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சதுலேருந்து 0 டே அப்படின்னு சொல்லிடக்கூடிய நடவு செஞ்ச நாள்லேருந்து, அதாவது நீங்கள் முதல் 15 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த உரம் சொல்லக்கூடிய முதல் உரம் சொல்லக்கூடியதை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அது கூட வந்து வேம் வந்து நிறைய பேர் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அந்த வேம் கொடுக்கும்போது இந்த upl சேஃபிலைசரை கொடுக்கலாமான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக வேம் கொடுக்கும்போது upl சேஃபிலைசரை சேர்க்கக்கூடாது. ஸோ வேம் கொடுத்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் முதல் உரம் சொல்லக்கூடிய உரம் கூட நீங்கள் வேம் கண்டிப்பாக கொடுத்துருப்பீங்க. ஸோ அது கொடுத்து ஒரு 5லேருந்து 7 நாளுக்கு அப்புறம் இந்த upl சேஃபிலைசரை வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்படி கொடுத்தா தான் இதோட பயன்களை வந்து நீங்கள் முழுமையாக வந்து அதில் பார்க்க முடியும். ஸோ அப்போ நீங்கள் கொடுக்கணும்னா எந்த அளவில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்? ஒரு ஏக்கருக்குன்னு பார்த்தீங்கன்னா 30 கிலோ யூரியாவை அரை கிலோ upl SAAFILIZER கூட நீங்கள் கலந்து கொடுக்கலாம். அதாவது முதல் வாரத்துலேருந்து 7 நாளுக்கு அப்புறம் இந்த upl சேஃபிலைசரை கொடுக்கலாம். ஸோ upl SAAFILIZER கொடுக்கறதுனால என்ன மாதிரி நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையில் வரக்கூடிய நோய் தாக்கங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது மட்டும் ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த வேர் பிரச்சனைகள், அது கூட வரக்கூடிய நோய்களை எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த UPLோட சேஃபிலைசரில் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன் சொல்லக்கூடிய நுண்ணூற்று சத்தான ஜிங்க் மேக்னசைஸ் இருக்குது. ஸோ இது கொடுக்கறதுனால பயிர் வளர்ச்சிக்கு வந்து ஒரு நல்ல நன்மையுமே செய்யும். ஸோ அதனால் வந்து இது பெஸ்ட்டு. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு இந்த UPLோட SAAFILIZER வேணும்னா நம்முடைய வெப்சைட் அல்லது வாட்ஸ்அப்லேயுமே டேரெக்டாகவே வாங்கிக்கலாம். Thank you.